பச்சை கலர் சுடிதார், அந்த பொண்ணை தான் நான் லவ் பண்ணுறேன். 2 நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டேன். அந்த பொண்ணு லவ் ஓகே சொல்லிடுச்சு. அப்படியே ஜாலியாக போய்கிட்டு இருக்கு.
நோ, இந்த மொக்க ஃபீர்கான எங்களை கூப்பிட்டு வந்து ராவடி பண்ணிட்டு இருந்தா.
இதுக்காக நாங்கள் தினமும் இங்கே கூப்பிட்டு வந்துட்டு இருக்கா?
இல்லை, என்ன ஒரு விஷயம்னா, இவளை தேடி பிடிச்சி இவளை மொக்கையா பிடிப்புன்னு நான் எதிர்பார்க்கல.
எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு. அவள் அழகாக இருக்காளா இல்லை அவன் ஸ்ட்ரெச்சராக இருக்காளா அதெல்லாம் நான் பார்க்கல. பிடிச்சிருக்கு, லவ் பண்ணுறான். எங்களுக்குள்ளே அது ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்டேன், நான் அழகாக இருக்காளா என்னன்னு. நான் ஏன் முன்னாடி ஏன்
ஐயோ அம்மா, ஐயோ சாமி, ஐயோ ஐயோ,
ஐயோ, அண்ணன் தானே சொல்லுவா, ஐயாப்பா.
என்ன நல்லது? நீங்கள் என்னடா சொல்றீங்க? நீங்கள் என்ன நல்லா சொல்றீங்க? என்ன நல்லது சொல்றீங்க?
ஒர்த்து இல்ல.
என்னடா நல்லா சொல்றீங்க? போங்கடா. ஏன் முன்னாடியே ஏன் ஆள அவ தான்டா எனக்கு உலக அழகி. ஃபோன் பண்ணுறான்.
6 months later.
ஹே கோபாலா, அடா
அண்ணா அண்ணா வேணாண்ணா, அன்னைக்கு தெரியாம பேசிட்டேண்ணா.
வாடா. ஹேய் சின்ன,
ஐயோ,
என்னடா ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கீங்க? லவ்னா என்னன்னு தெரியுமா?
அன்னைக்கு அண்ணன் கிட்ட தேவையில்லாம பேசி ரொம்ப அடி வாங்கிட்டோம்.
ஆ
இன்னைக்கு அண்ணி பத்தி புகழ்ந்து அவர்கிட்ட பாராட்டு வாங்குறோம். அண்ணா அங்க பாருங்க, அண்ணி போறாங்கண்ணா, பச்சை கலர் தாவணிண்ணா சூப்பரா இருக்காங்கண்ணா, மல்லிப்பூலாம் வச்சுக்கிட்டு உலகலையே ஐஸ்வர்யா ராய் மாதிரியே இருக்காங்கண்ணா,
அதாவது
சூப்பரா இருக்காங்கண்ணா அண்ணி இன்னைக்கு.
சூப்பரா இருக்காங்கண்ணா,
அண்ணா, ஆமாண்ணா, அண்ணி சூப்பரா இருக்காங்கண்ணா இன்னைக்கு.
சூப்பரா இருக்காங்கண்ணா தம்பி. அண்ணனுக்கு பொறுத்து பக்காவா இருக்கும்டா.
ஆமாண்ணா.
ஐயோ அம்மா,
யார் அண்ணி? யார் யாருக்கு யாருக்கு அண்ணி? யார் யாருக்கு அண்ணி?
என்ன எங்களுக்கு தானே அண்ணி?
உங்களுக்கு எப்படி அண்ணி?
ஏன்னா நீங்க கல்யாணம் பண்ணிட்டு எங்களுக்கு அண்ணி தானே. அப்புறம்
போடாயம் பண்ணி வேற ஒருத்தன் லவ் பண்ணிட்டு இருக்கா.
என்னண்ணா இப்படி சொன்னாலும் அடிக்கிறீங்க, அப்படி சொன்னாலும் அடிக்கிறீங்களா?
எப்படி சொன்னாலும் அடிப்பேன். உலகலைக்கு ஐஸ்வர்யா பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கியா இல்லையா?
ஐயோ பாத்துருங்கண்ணா, பாத்துருங்க. ஐயோ
அப்புறம் எதுக்கு இவ கூட எதுக்கு அவங்கள கம்பேர் பண்ற?
இல்லை தெரியாம சொல்லிட்டேண்ணா.
பண்ணுவியா?
ஐயோ பண்ண மாட்டேண்ணா,
லவ் பண்றியா?
பண்றேண்ணா.
பண்றியா?
ஐயோ பண்ணலண்ணா, ஐயோ பண்ணலண்ணா, பண்ணலண்ணா.
பண்றியா? பண்றியா? பண்ணக்கூடாது. நீ பண்றியா?
இல்ல இல்லண்ணா. யோ.
போடா, பண்ணாதீங்க. போடா போடா, போ போ, எல்லாரும் போ. எல்லாரும் லவ் பண்ணணும், ஆனா லவ் பண்ணக்கூடாது.